திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. குழந்தைகள் நன்றாக பேச வேண்டியும் பேசும் திறமை அதிகரிக்கவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருக்கோலக்கா. பாடல் 7. நிழலார் சோலை நீல வண்டினம் குழலார் பன்செய் கோலக்கா உலா கழலால் மொய்த்த பாதம் கைகளால் தொழலார் பக்கல் துயரம் இல்லையே. நெருக்கமாக செழித்து வளர்வதால் நிழல் பொருந்தி விளங்கும் சோலைகளில் நீல நிறமுடைய வண்டுகள் புல்லாங்குழலில் வரும் இசை போன்று ரீங்காரம் செய்யும் கோலக்கா தலத்தில் உள்ள இறைவனது வீரக்கழல்கள் பொருந்திய திருப்பாதங்களை தங்கள் கைகளால் தொழும் அடியார்களின் பக்கம் துன்பங்களும் துயரங்களும் வரமாட்டாது. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.